ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோவிலில் சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறதுக்காக தான் வந்துருக்குறேங்க. அதை தான் இந்த வீடியோ. வீடியோ பாருங்கள். பொங்கல் வச்சுன்னே இருக்கிறாங்க. வெல்லம் பொங்கல், சக்கரை பொங்கல். இதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் வைக்கிறாங்க. இல்லைம்மா? ஐயா, பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சொன்ன அப்புறம் இது ரெடி ஆகிடும் பொங்கல். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடே ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி, மட்டன் குழம்பு, சிக்கன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். முழு வீடியோ வரும் பாருங்கள். இதோடைய முழு வீடியோ அடுத்த வீடியோவில் வரும்.